முதியோர் காதல் முன்னுரை. தமிழினத்தின் தலைக்கவிஞன் என்று போற்றப்படும் புரட்சிக் கவிஞன் பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்ற குடும்ப காவியத்தின் மூலம் தமிழ் மக்களின் மன இல்லங்களில் ஒரு நாள் நிகழ்ச்சி, விருந்தோம்பல், திருமணம், மக்கட்பேறு, முதியோர் காதல் ஆகிய ஐமுக விளக்கினை ஏற்றி வைத்து அறியாமை என்னும் இருள் அகற்றுகின்றான். ஆயினும் முதியோர் காதல் என்னும் முகத்துக்கண் ஒளிரும் சுடர் நம் கண்ணையும் கருத்தையும் கவர்கின்றது. முதிராக் காதல். மனம் ஒருமித்து திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையை செவ்வனே நடத்திய தங்கமும் மணவழகரும் முதுமை பருவத்தினை அடைகின்றனர். அவருக்கு முன்போல் தோளில் வன்மையில்லை. விழிகளில் ஒளி குன்றிவிட்டதால் கண்ணாடியின் துணை வேண்டும். உடல் சருகு போன்று ஆகிவிட்டது. வாயிலுள்ள பற்கள் எல்லாம் விழுந்து விட்டன. முடி நரைத்து வெண் பட்டுப்போல் ஆகிவிட்டது. பாலின் கஞ்சையே உணவாக உட்கொள்கிறார். உலவக்கூட அவரால் இயலவில்லை. இதனை கவிஞர் மணவழகர்க்கு முன்போல் வன்மையோ தோளில் இல்லை, துணை விழி ஒளியும் குன்ற கண்ணாடி துணை வேண்டும், பனை உடல் சருகு, வாயில் பல்லில்லை, மயிர் வெண் பட்டே, உணவெல்லாம் பாலின் கஞ்சி, உலவுதல் சிறிதே ஆகும் என்று அவரின் முதுமை பருவத்தை படம் பிடித்து காட்டுகிறார். தங்கமும் அவ்வாறே. முகத்து ஒளி குன்ற அவளது உடலோ வானவில் போல கூனியது. எனினும் மணவழகர் தம் மனைவி மேல் மிக்க காதல் உடையவராய் இருக்கிறார். எது எனக்கு இன்பம் நல்கும்? இருக்கின்றாள் என்பதொன்றே. தங்கம் இருக்கின்றாள் என்பதே அவருக்கு இன்பம் அளிக்கக்கூடியதாம். தங்கத்தம்மையும் தன் கணவன் பால் நீங்கா காதல் உடையவளாய் இருக்கின்றாள் என்பதை மறவனை சுமக்கும் என்றன் மனமட்டும் ஓய்தல் இல்லை என்ற அடிகளில் இருந்து நாம் அறியலாம். குழந்தை காதல். சிறு குழந்தைகள் தங்கள் தோழர்களுக்காக தமது வீட்டிலிருந்து அம்மா தமக்கென்று கொடுக்கும் பண்டங்களை அவளுக்கு தெரியாமல் வெளியில் எடுத்துச் செல்வதுண்டு. தாய் அப்பொழுது வர நேர்ந்தால் அதை மறைக்க முயல்வதுண்டு. பின்னர் அவள் அகன்றதும் நண்பர்களிடம் அன்போடு நீட்டி அவர்கள் உண்பதை பார்த்து உவகையுறும் குழந்தைகளை நாம் அடிக்கடி காணலாம். இத்தகைய காட்சியை இரு முதியோர் வாயிலாக பாரதிதாசன் உணர்த்தி காட்டுகிறார். தன்னிடம் உள்ள பொறிமா பொட்டலத்தை தங்கத்திடம் தர விழைகிறார் மணவழகர். ஊன்றுகோல் துணையோடு வரும் மணவழகரை கண்ட அவரது மருமகள் நகைமுத்து, மாமா என்ன வேண்டும், ஏன் வந்தீர்கள், என்னிடம் கூறினால் யான் செய்யேனா என்கிறாள். உடனே அவர் தம் கையில் உள்ள பொறிமா பொட்டலத்தை இடையில் மறைக்கிறார். அது மட்டுமா, தன் துணை மேலுள்ள அன்பையும் மறைத்து ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை என்கிறார். பின்னர் நகைமுத்து போனவுடன் தங்கத்தம்மையை அடைந்து பொறிமாவை நீட்டுகிறார். அவளும் மகிழ்வுடன் அதை வாங்கி உண்கிறாள். இக்காட்சியின் மூலம் முதியோர்களின் காதல் கள்ளங்கபடமற்ற குழந்தைகளின் அன்பு போன்றது என சித்தரித்து நம் மனதை நெகிழச் செய்கிறார்.
இளமை காதல். தமது வாழ்க்கையின் இறுதிக் கட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் தம்பதியர்களின் காதல் இளமை காதல் போன்றுதாம். அதற்கு என்றும் தளர்ச்சி என்பதே இல்லையாம். தூய்மையுறும் அவ்விரண்டு மனம் கொள்ளும் இன்பம் துடுக்குடைய இளையோரும் படைத்திடுதல் இல்லை என்கிறார் மணவழகர். அவர்களின் மனங்கள் இரு பறவையென வானில் சிறகடித்து பறக்கின்றன. அங்கு நிலவமிழ்தை உண்டு அழகு தமிழ் பாடி ஒன்றை ஒன்று பற்றி கொண்டு சலிக்காது இன்பம் கொள்கின்றனவாம். விண்ணேறி நிலவாம் ஒழுகமிழ்து முழுதுண்டு பழகுதமிழ் பாடிச் சாய்வின்றி சறுக்கின்றி ஒன்றையொன்று பற்றி சலிக்காதின்பங்கொள்ளும் இரண்டு மனப்பறவை என்கிறார் கவிஞர். இங்ஙனம் தம்பதியினர் மனத்தளவில் நுகரும் இன்பம் இளையோர் காதலினும் மேம்பட்ட இளமை காதலன்றோ? கனிந்த காதல். மணவழகரும் தங்கமும் காதல் என்னும் விதையை இளமையிலேயே தங்கள் மனங்களில் விதைத்து விட்டவர்கள். அதனை தமது தள்ளாத வயதில் நினைத்து பார்க்கிறார் மணவழகர். விதைத்திட்டேன் அவளின் நெஞ்சில் என்றனை நேற்றோ அல்ல இதற்கு முன் இளமை என்பதென்றைக்கோ அன்றைக்கே நான். அன்று விதைத்த விதை முளைத்து பயிராகி நன்கு நன்கு செழித்து வளர்ந்து பூ பூத்து மணம் வீசி பின்னர் காயாகி இன்று நன்கு கனிந்த நிலையை அடைந்துள்ளது என்பதை கவிஞர் அழகாக காட்டுகிறார். அருமை பேரன் அன்போடு பாட்டிக்கு சிறுமலை பழங்கள் ஈயும் போது அவள் அதை மறுத்து தன் கணவனுக்கு கொடுக்கும்படி சொல்லிவிட்டு அவன் கொடுக்க போவதை தன் குழி விழுந்த கண்களால் கூர்ந்து நோக்குகிறாள். இளமையில் தங்கம் தன்னை அத்தான் என்று அழைக்கும் போது யாழிசை கேட்டது போல் மகிழ்ந்த மணவழகரின் உள்ளம் இன்று தனது மனைவியை மக்கள் அண்ணாய் என்றும் பேரர் அம்மாயி என்று அழைப்பதிலும் இன்பம் காண்கிறது. இதுவே இவர்களின் கனிந்த காதலுக்கு எடுத்துக்காட்டாய் விளங்குகிறது. மெய்க்காதல். தங்கமும் மணவழகரும் ஆடிய பம்பரங்கள் போன்று ஆடி முடித்து ஓய்ந்து போனவர்கள். வாழ்க்கையில் தாம் செய்ய வேண்டிய கடமைகளை கண்ணும் கருத்துமாக நிறைவேற்றியவர்கள். தம் மக்கள் அனைவருக்கும் கல்வி அளித்து கடன் முடித்தவர்கள். அதுவே தற்பொழுது அவர்கள் இனிமையான வாழ்க்கை வாழ்வதற்கு காரணம் என்று நினைப்பவர்கள். ஐம்புலன்களையும் அடக்கி இறையான பதியினை அல்லும் பகலும் நினைத்து கொண்டே இருப்பதுதான் தவம் எனப்படும். துறவறம் மேற்கொண்ட பலர் தவம் செய்து வீடு பேறு அடைவர். நம் தங்கத்தம்மையும் மணவழகரும் தமது தள்ளாத வயதிலும் இல்லற வாழ்வில் இன்பம் காண்கின்றனர். கையிலோ காலிலோ வலுவில்லை, கண்ணில் பார்வையில்லை, நாவும் சுவை அறியவில்லை, உடம்பில் உணர்வும் இல்லை, காது கேட்கவில்லை. எனினும் அவர்கள் இன்பம் காண்கின்றனர். இது எப்படி சாத்தியமாயிற்று? அவர்கள் இருவருக்கும் மனம் இருக்கின்றது. மணவழகரின் மனம் தங்கத்தம்மையையும் தங்கத்தின் மனம் மணவழகரையும் ஓயாது நினைத்து கொண்டிருக்கின்றன.
வாய் மூக்கு கண் காது மெய் வாடினாலும் மனைவிக்கும் என்றனுக்கும் மனமுண்டு கண்டீர் என்கின்றார் மணவழகர். இவர்கள் காதல் மெய்க்காதல் ஆயின் உடற்காதல் அல்ல, உண்மை காதல் என்பதை ஓவியமாக தீட்டுகிறார் கவிஞர். நிலைக்காதல். அலைகடல் சூழ் நில உலகில் இந்நாள் நிலைத்த இன்பம் பெற்றதென் நெஞ்சம் என்று மகிழ்கிறார் மணவழகர். உலகில் வாழும் மக்கள் அனைவரும் தம் குடும்பத்தில் உண்டாகும் மன வேறுபாடுகளால் இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும் வாழ்க்கையை பெற்று இருக்கின்றனர். கடலில் அலைகள் கரையை சென்று அடைவதும் மீண்டும் உள்வாங்கி செல்வதுமாக அவர்கள் வாழ்க்கை அமைந்திருக்கிறது. ஆனால் மணவழகர்களின் வாழ்க்கையோ அலை கடல் சூழ்ந்த நில உலகம் நிலையாய் நிலைத்திருப்பது போல் இன்பத்தை நிலையாய் உடையதாக விளங்குகிறது. அதற்கு அவர்கள் இருவரும் ஒருவர் மேல் ஒருவர் கொண்ட நிலைத்த காதலே காரணமாம். மேலும் இடும்பை தீர்ப்பவள் என் மனை, அவள் என் குடும்ப விளக்கு என்கிறார் மணவழகர். தங்கம் தனது வாழ்வில் அறிவு என்னும் குடும்ப விளக்கு ஏற்றி துன்பம் என்னும் இருள் அகற்றிவிட்டதால் தான் என்றும் இன்பமே அடைந்ததாக கூறி முத்தாய்ப்பு வைக்கிறார். முடிவுரை. காதல் என்னும் அழகிய உணர்வினை பல கவிஞர்கள் பாடியுள்ளனர். எனினும் முதியோர் காதலை இங்கு அழகாக படம் பிடித்து காட்டி நம் உள்ளங்களை கொள்ளை கொண்டு விடுகிறார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். நன்றி, வணக்கம்.